சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனத்துடைய முதல் பகுதி பாருங்க. அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். ஆமென். இந்த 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 கேள்வியை ஆண்டவர்கிட்ட யார் கேட்குறா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் ஆண்டவரை துன்பப்படுத்தி கொண்டிருந்த சவுல் தான் அதே ஆண்டவர்கிட்ட நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் அப்படின்னு சொல்லி கேட்குறத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியும். எப்படி அது வரைக்கும் ஆண்டவரை துன்பப்படுத்தி கொண்டிருந்த ஒரு சவுல் இப்படி உங்கள் சித்தத்தை எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு எது அவரை மாற்றியது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்டவருடைய ஒரே ஒரு சந்திப்பு. ஆமேன். பாருங்களேன், 3வது வசனம் அதிலே அதே அதிகாரத்தில், அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. இப்படி தான் ஆண்டவர் சவுலை சடுதியிலே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் போது சந்திக்கிறார். அவருடைய சந்திப்பு நிகழ்ந்த உடனே சவுலோடு கூட பேசுகிறார். பேசி நீங்கள் யாருன்னு கேட்குறப்ப, நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படின்னு சொன்ன உடனேயே பாருங்களேன், அந்த சவுலுடைய இருதயத்துக்குள்ளே எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வருகிறது பாருங்க. ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்குறாரு பார்த்தீங்களா ஆண்டவர்கிட்ட. இதே போல தான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் நெடுநாட்களாய் காத்திருக்கிற ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கிற காரியங்களில் மாற்றம் எப்படி தெரியுமா வரப்போகிறது? சடுதியிலே வரப்போகிறது. அதுவும் எப்படிப்பட்டதாய் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய சந்திப்பு உங்கள் வாழ்க்கையில் நிகழும்போது, அந்த சந்திப்பு நிகழ்ந்த உடனேயே உங்கள் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக, எப்படி சவுலுடைய இருதயம் அதற்கு முன்னாடி அவர் சந்தித்து பேசுகிறதுக்கு அதுக்கு ஒரு 5 நிமிடத்துக்கு முன்னாடி அவருடைய இருதயம் இயேசுவை துன்பப்படுத்துகிறவராக இருந்தார். அடுத்து அவர் சந்திப்பு நிகழ்ந்ததுக்கப்புறம் இயேசுடைய சித்தத்தை செய்கிறவராக அதே சவுல் மாறிவிட்டார். இருதயம் அப்படியே மாறிடுச்சு. அதே போல தான் கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய சந்திப்பு, பிரத்யேகமான சந்திப்பு உங்கள் வாழ்க்கையில் நிகழும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடுகிற ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போகிறது, உங்களுக்குள்ளே கொண்டு வரப்போகிறது. நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற, நபர்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட மாற்றம் உண்டாக போகிறது. இப்படிப்பட்ட சடுதியான மாற்றங்கள் உண்டாக போகிறது. நீங்கள் எதிர்பார்த்திராத இவ்வளோ ஆண்டவர் எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கிற அப்படிப்பட்ட மாற்றங்கள் அவருடைய ஒரே சந்திப்பில், அதுவும் சடுதியான ஒரே சந்திப்பில் நிகழும் என்று கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசிங்க. கர்த்தர் உங்களை சீக்கிரமாக சந்திக்க போகிறார். சவுலை சந்தித்து பவுலாக மாற்றிய தேவன் ஒரே சந்திப்புல சடுதியான மாற்றம் இருதயத்துல நிகழ்ந்தது போல அவருடைய ஒரே சந்திப்பு உங்க குடும்பத்துல சடுதியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில சடுதியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. உங்க இருதயத்துல சடுதியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. உங்களை நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிற நபர்களுடைய வாழ்க்கையில சடுதியான மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. அதுக்கப்புறம் எப்படி பவுலாய் மாறின அந்த பவுலுக்குள்ளாக பழைய சவுலை பார்க்க முடியலையோ, அதே போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், அந்த மாற்றம் நிகழ்ந்த உடனே உங்களுடைய பழைய வாழ்க்கை அதற்குள்ள துளைந்து போய்விடும். பழைய கஷ்டம், பழைய போராட்டம் எல்லாவற்றிற்கும் தேவன் ஒரு முடிவை கொடுத்து புதிய துவக்கத்தை சவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். சடுதியான உம்முடைய சந்திப்பும் சடுதியான மாற்றங்களும் எங்கள் வாழ்க்கையில நடக்க போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பழைய வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கர்த்தர் புதிய துவக்கத்தை ஆண்டவரே இசப்பா சவுலை பவுலாக மாற்றி நீர் கொடுத்தது போல எங்கள் வாழ்க்கையில் அதே அற்புதங்களை செய்து உமது நாமத்தை நீர் மகிமைப்படுத்த போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை எங்களோடு பேசின தேவனுக்கு நாங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.